அணுக்கள், ஆட்டம்ஸ். நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே அணுக்களால் ஆனதுதான். ஆட்டம்ஸ். நாம் சாப்பிடுகின்ற அரிசி கார்போஹைட்ரேட் என்ற அணுக்களால் ஆனது. நாம் அருந்துகின்ற தண்ணீர் அணுக்களால் ஆனது. ஹைட்ரஜன் அண்டு ஆக்சிஜன் இரண்டுமே அணுக்கள் தான், கண்ணுக்கு தெரியாத அணுக்கள். ஆனால் ரெண்டும் ஒன்றாக கலந்தபோது நமக்கு அது தண்ணீராக தெரிகிறது. கரி கரி அணுக்களால் ஆனது. நாம் பார்க்கக்கூடிய அனைத்து மரங்களும் அணுக்களால் ஆனது. அதனுடைய அணுக்கள் தனி, நம் மனித உடலில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் அது தனி, மரபணுக்கள் அணுக்கள். இப்படி எந்த பொருளை எடுத்தாலும், மலையை எடுத்துக்கொண்டாலும், இரும்பை எடுத்துக்கொண்டாலும், தங்கத்தை எடுத்துக்கொண்டாலும், வெள்ளியை எடுத்துக்கொண்டாலும், தாமிரத்தை எடுத்துக்கொண்டாலும், காரியத்தை எடுத்துக்கொண்டாலும், இப்படி எல்லாமே அணுக்களால் ஆனதுதான். நாம் பயன்படுத்துகிறோமே சிமெண்ட், அது அணுக்களால் ஆனதுதான். அது ஒரு கூட்டுப் பொருளாக இருப்பதால் நமக்கு அந்த அணுவை தனியாக பிரித்து பார்க்க முடியவில்லை. அணுவை தனியாக பிரிக்க முடியுமா என்றால் முடியும். அதற்காக ஒரு தொலைநோக்கு கண்ணாடி இருக்கிறது, மைக்ராஸ்கோப். அதன் மூலம் நான் பார்க்க முடியும். அணுக்கள் அதுதான் எல்லா வேலையும் செய்கிறது, துரிதமாக செயல்படுகிறது, சாதாரணமாகவும் இருக்கிறது. அதுக்கு ஒரு வெப்பம் தேவை. சூரிய வெப்பம் இருப்பதால் இந்த அணுக்கள் அதிகமாக அது சுழல்கிறது, வேலை செய்கிறது. இல்லை என்றால் கொஞ்சம் படுத்து உறங்குகிறது. இப்படித்தான் அணுக்கள் எங்கு பார்த்தாலும் எதை பார்த்தாலும் அதுதான் நிறைந்து இருக்கிறது. இந்த பிரபஞ்சமே அணுக்களால் ஆனதுதான். நீங்கள் பார்க்கக்கூடிய சூரிய மண்டலம், சூரிய ஒளியில் அதில் அணுக்கள் இருக்கிறது. போட்டான் என்ற கூடிய அணுக்கள் இருக்கிறது. அணுக்களை இருந்து பிரிக்கவே முடியாது.
எல்லாவற்றிலுமே கல்லை எடுத்துக்கொண்டாலும் சரி, மரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது எதை எடுத்துக்கொண்டாலும், அது திரவமாக இருந்தாலும் திடப்பொருளாக இருந்தாலும் வாயு பொருளாக இருந்தாலும் எல்லாமே அது அணுக்களாலானதுதான். அதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார், எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருள்தான் அணுக்கள் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் வேண்டுமானால் பரிசோதித்து கொள்ளலாம், உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். எப்பொருள் எத்தகையதாயினும், எத்தகை அங்கது அது திடமோ அல்லது திரவமோ அல்லது வாயுவோ, அது எத்தகையதாயினும் பொருளாக இருந்தாலும் அப்பொருளின் மெய்ப்பொருள் என்பது அதன் உள்ளே என்ன இருக்கிறது என்பார் அணுக்கள் தான். இது நான் தருகின்ற விளக்கம். இதை சற்று ஆராய்ந்தால் உங்களுக்கு புரியும் என்று நான் கருதுகிறேன். எனவே வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.